மிதுன ராசிக்காரர்களுக்கான ஆடி மாத rasi palangal. கொள்கை கோட்பாட்டுடன் வாழும் நீங்கள் மனதில் நினைப்பதை முடிக்கும் வரை ஓய மாட்டீர்கள். உதட்டால் பகட்டாக பேசாமல் உள் மனதிலிருந்து பேசுபவர்கள் நீங்கள் மட்டும்தான். ராசிநாதன் புதன் உங்களுக்கு சாதகமான வீடுகளில் இருப்பதால் பணவரவு மிக அதிகமாக இந்த மாதத்தில் கிடைக்கும். பெரிய பதவியில் இருப்பவர்களின் தொடர்பு எப்பொழுதுமே உங்களுக்கு வாழ்க்கையில் உண்டு என்பதால் இந்த மாதத்தில் அதனால் நல்ல பல நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். இரண்டில் சூரியன் நிற்பதால் முன்கோபத்தால் நல்லவர்களின் நட்பை இழந்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும் நல்ல நண்பர்கள் திடீரென்று மாறிப்போக வாய்ப்புண்டு. காரசாரமாக பேசி பெயரை கெடுத்து கொள்ளாதீர்கள். இந்த மாதம் முழுக்க செவ்வாய் இரண்டில் நிற்பதால் பேச்சில் மட்டும் கடுமை அதிகரிக்கும். அது இயற்கை, நீங்கள் அதை கட்டுப்படுத்தி விடுவீர்கள். மனைவியுடன் அவ்வப்பொழுது ஆரோக்கியமான விவாதங்கள் வரக்கூடும். மனைவியிடம் நீங்கள் எப்பொழுதும் முன்கோபமாக கூட பேசலாம். அதனால் ஒரு நாளும் உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை கூட வந்துவிடாது. சுக்கிரன் 26ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்குள்ளேயே நுழைவதால் இதுவரை உங்கள் உடல்நிலையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். உற்சாகமாக நடைபோடுவீர்கள். புதிய புதிய திட்டங்கள் உங்கள் மனதில் தோன்றிக்கொண்டே இருக்கும். அதை உடனே உடனே நிறைவேற்ற பாருங்கள். ஏனென்றால் உங்களை அது உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லும். நாளில் குரு நீடிப்பதால் வருங்காலத்தை பற்றிய பயம், கடன் பற்றிய கவலைகள் வந்து செல்லும். நீங்கள் அதற்கெல்லாம் சற்றும் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் எப்படிப்பட்ட பிரச்சனைகளையும் தீர்க்கும் ஆற்றல் உங்களுக்குள்ளேயே இருக்கிறது. ராசிக்கு 6ஆம் வீட்டில் சனி உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் வழக்கில் இந்த மாதம் நல்ல வெற்றி உண்டு. பிரபலங்களின் நட்பு கூட கிடைக்கும். பழைய கடனை தீர்க்க புது வழி பிறக்கும். உடன் பிறந்தவர்களிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் அனைத்தும் விலகிவிடும். சொந்த பிரச்சனைகள் சுமூகமாக முடியும் நேரம் இது. 27ஆம் தேதி முதல் ராகுவும் கேதுவும் சரியில்லாததால் சமயோஜிதமாக பேசி சங்கடங்களில் சிக்காதவாறு பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் நல்லதை சொல்ல போய் அதை வேறு விதமாக சிலர் புரிந்து கொள்ளும் காலம் இது. எனவே பேச்சில் மட்டும் சற்று கவனமாக இருங்கள். அரசியல்வாதிகளுக்கு சொல்ல வேண்டுமென்றால் கோஷ்டி பூசலில் சிக்காதீர்கள். தலைமைக்கு எதிராக எந்த முடிவும் எடுப்பவரிடம் நீங்கள் அண்ட வேண்டாம். உங்கள் தரப்பு செயல்பாடுகளை நியாயப்படுத்த தக்க ஆதாரங்களை கையில் வைத்துக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு சுறுசுறுப்பு கூடும் காலம் இது. புதியவர்களின் நட்பால் உற்சாகமடைவீர்கள். விளையாட்டிலும் உங்களுக்கு ஆர்வம் உண்டாகும். பெண்களை பொறுத்தவரையில் காதல் குழப்பங்கள் தீரும் மாதம் இது. பெற்றோருடன் இருந்த மனத்தாங்கல் கூட நீங்கிவிடும். வியாபாரத்தில் உங்களுக்கு ஓரளவு லாபம் கிடைக்கும். சந்தை நிலவரத்தை அறிந்து கொண்டு அதற்கேற்ப புது முதலீடு செய்வீர்கள். மாற்று மதத்தை சேர்ந்தவர்களால் ஆதாயம் உண்டாகும். உத்தியோகத்தில் தானுண்டு தன் வேலையுண்டு என்றிருப்பது நல்லது. சக ஊழியர்கள் செய்யும் தவறுகளை மேலிடத்திற்கு தெரிவித்துக் கொண்டிருக்காதீர்கள். ஏனென்றால் அது கூட உங்கள் வெற்றி பயணத்தில் சிறு தடைக்கற்களாக வந்து நிற்கக்கூடும்.
காலம் நேரம் பார்க்காமல் உழைக்க வேண்டியிருக்கும். அவசரப்பட்டு வேலையை விட்டு விடாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் வேலை செய்யும் இடத்திலேயே உங்களுக்கு பெரிய பெரிய பதவிகள் கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. மூத்த அதிகாரிகளை அனுசரித்து செல்லுங்கள். கலைத்துறையினரை பொறுத்தமட்டில் பெரிய வாய்ப்புகளுக்காக காத்திருக்காமல் சின்ன வாய்ப்புகள் வந்தாலும் பயன்படுத்தி கொள்ள பாருங்கள். உங்களுக்கு ஏதேனும் சம்பள பாக்கி இருந்தால் அது இப்பொழுது கைக்கு வந்துவிடும். விவசாயிகளை பொறுத்தவரையில் விளைச்சல் கொஞ்சம் மந்தமாக இருக்கும். புதியதாக ஆழ்குழாய் கிணறுகளை கூட அமைப்பீர்கள் சிலர். பற்றிய கிணற்றில் நீர் ஊற செலவு செய்து கொஞ்சம் தூர்வார்வீர்கள். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய மாதமாகத்தான் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த ஆடி மாதம் இருக்கிறது. உங்களுக்கான ராசியான தேதிகள் என்னவென்று பார்க்கலாம். ஜூலை 17, 18, 20, 23, 24, 25, 26, 27 மற்றும் 28. ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரை 2, 3, 4, 5, 11, 12, 13 மற்றும் 15. உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் என்று பார்த்தோமானால் ஆகஸ்ட் 6ஆம் தேதி காலை 7:48 மணி முதல் 7 8ஆம் தேதி மாலை 5:26 மணி வரை. உங்களுக்கான பரிகாரமாக திருவண்ணாமலையில் உள்ள சேஷாத்ரி சுவாமிகளை தரிசித்து வாருங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். தந்தை இழந்த பிள்ளைக்கு உதவுங்கள். உங்களின் வாழ்க்கை தரம் அந்த உதவியால் பல மடங்கு உயரக்கூடும். ஆக இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த மட்டில் ஆடி மாதம் பல சலுகைகளை அவர்களுக்கு வாரி வழங்கப் போகிறது.